அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரப்போகிற குரூப் ஃபோருக்கான மாதிரி தேர்வு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி கொஸ்டின் ரொம்ப தரமாக வந்து இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். பட் ஆனால் உங்களால் கண்டிப்பாக ரொம்பவே குழப்பமாக இருக்கும் இந்த கேள்விகள்லாம். சரியா? ஒரு நாற்பது கேள்விகள் வந்து கொண்டு வந்திருக்கேன். அதில் மெஜாரிட்டி ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் கொஞ்சம் கேள்விகள் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமாக வந்து கேள்விகள் வந்து இருக்குது. கடைசி வரைக்கும் வந்து பாருங்கள். உங்களுக்கு எத்தனை கேள்விகள் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் வந்து பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தான் தூரமாக வந்து ஃபோனை வந்து வச்சுக்கோங்க. ஒரு இருபது நிமிஷமோ முப்பது நிமிஷமோ காது கொடுத்து கேளுங்க, தப்பே வந்து கிடையாது. வரப்போகிற குரூப் ஃபோரில் நம்ம தமிழில் நல்ல மார்க் வந்து ஸ்கோர் பண்ணலாம். சரி, முதல் கேள்விக்குள்ள வந்து போகலாம். பொருள் வேறுபாடு உணர்ந்து பயன்படுத்துக. அனல் அனல் பார்த்தீங்களா, ரெண்டுமே சேம் ஒலிப்பு முறை தான். ஆனால் ஒரு ரெண்டு சுழினா ஒரு மூணு சுழினா. ஓகேவா? இதை வச்சு தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். ஓகே, ஃபஸ்ட்டு அனல் வந்து தெரியும் நம்மளுக்கு தெரியும். அனல் மின்சாரம், அனல் அப்படின்னாலே வந்து நெருப்பு, அந்த தீ அப்படிங்கிறதுக்கு உரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? சரி, அனல்னா நெருப்பு. இந்த அனலை வந்து கண்டுபிடிச்சிருவீங்க. ஆனால் இதுவே இன்னும் நிறைய பேர் தெரியாமல் இருப்பாங்க. ஓகேவா? தெரிஞ்சுக்கோங்க. அனல்னா நெருப்பு. இந்த மூணு சுழினா வருது இல்லையா, இந்த அனல், இதுதான் இங்கே வந்து விஷயமே. TNPSC இந்த மாதிரி தான் கேள்வி வந்து கேட்டு விட்ருவாங்க. சரி, இதுக்கு வந்து ஆன்சர் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா மாஸ் தான். ஓகேவா? ரைட். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னா தாடி அப்படிங்கிறது. அதாவது அனல் அப்படிங்கிறது நெருப்பு, ரெண்டு சுழி நா வந்தால் நெருப்பு, மூணு சுழி நா வந்துச்சு அப்படின்னா தாடி. இலக்கியத்தில் அனல் அப்படிங்கிறது தாடியை தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேவா? இரண்டாவது கேள்வி, தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை என்று போற்றப்படும் நூல் எது? இதெல்லாம் வந்து டக்குன்னு அடிச்சிருவீங்க. தமிழ் மாதின் இனிய உயிர்நிலை திருக்குறள். தகைத்து இலக்கண குறிப்பு தருக. தகைத்து அப்படின்னா இலக்கண குறிப்பு என்ன அப்படிங்கிறாங்க. தகைத்து அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு பண்பு வந்து குறிக்கும். சரியா? இது வந்து என்ன அப்படின்னா குறிப்பு வினைமுற்று. தகைத்து அப்படிங்கிறது என்னது? குறிப்பு வினைமுற்று. இப்போ இதை பார்த்த உடனே நம்மளால் என்ன பண்ணுவாங்க தெரியுமா? ஆ, விகுதி வந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூண் வந்து வருது, ஊ அப்படிங்கிறது வருது. அப்படிங்கிறப்ப இது வந்து என்ன அப்படின்னா வினையச்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? ஆனால் இந்த தகைத்து அப்படிங்கிறது வார்த்தை வந்து என்ன ஆகுது அப்படின்னா முற்று பெற்றுள்ளது. சரியா? இது வந்து என்ன அப்படின்னா எச்சம் வந்து கிடையாது. இது வந்து குறிப்பு வினைமுற்றில் தான் வந்து வரும். அதுக்கு தான் வித்தியாசமான கேள்விகள் வந்து எடுத்து வச்சிருக்கேன். சரியா? ரைட். அடுத்து ல ல ல ஒளி வேறுபாடு அறிந்து பொறுத்துக. அழகு அழகு அழகு. இந்த அழகுனா என்ன, இந்த அழகுனா என்ன, இந்த அழகுனா என்ன? நம்மளுக்கு தெரிஞ்ச அழகு என்ன அப்படின்னா இந்த அழகு நம்மளுக்கு தெரியும். சரியா? அழகு, நல்லா அழகாக இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனால் இங்கே வந்து பாருங்கள் என்னென்ன வார்த்தை வந்து கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நம்மளை குழப்பறதுக்குன்னே வந்து கொடுத்துருப்பாங்க. ஃபஸ்ட்டு இந்த அழகு வந்து என்னன்னு பார்ப்போம்.
ஃபஸ்ட்டு இந்த அழகு வந்து என்ன அப்படின்னு கேட்டால் நம்மளுக்கு நார்மலாக தெரியுது. இந்த அழகு வந்து பறவையோட மூக்கு. சரியா? ரெண்டு சுழி சாரி இந்த குண்டுலா வந்துச்சு அப்படின்னா பறவையோட மூக்கு. ஓகேவா? ரைட். அடுத்து ரெண்டாவது அழகுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? இந்த அழகு அப்படிங்கிறது என்ன, எதை குறிக்கும் அப்படின்னு கேட்டால் பெண் மயிலை குறிக்கும். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க, பெண் மயிலை வந்து குறிக்கும். ஓகேவா? அடுத்து மூணாவது லா, இந்த சிறப்பு லகரம். இந்த அழகு அப்படின்னு நம்மளுக்கு தெரியும், அழகு நம்ம அழகாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறது. ஆனால் என்ன அழகாக இருக்கிறது எதாவது வந்திருக்குதா? இங்கே இங்கே வந்து வந்திருக்குது. என்ன அப்படின்னா வனப்புனாலும் எதை குறிக்கும் அப்படின்னா அழகைத்தான் குறிக்கும். அடுத்து வந்து பாருங்கள், எழில்னாலும் அழகைத்தான் குறிக்கும், கவின்னாலும் அழகைத்தான் குறிக்கும். சரியா? இப்போ எது இந்த நாலு ஆப்ஷனில் எது கரெக்டான ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷன் சி தான். இந்த அழகு வந்து பறவையோட மூக்கு. அடுத்து பாருங்க இந்த இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெண்மயில், அடுத்து அழகு கவின். கல கவின்னாலும் அழகுனாலும் ஒன்று தான். ஓகேவா? சரி, ஆப்ஷன் சி கரெக்டு. அடுத்து குமைந்தனை வேர்ச்சொல் தருக. குமைந்தனை என்னடா எங்கேருந்துடா கொஸ்டின் வந்து எடுத்துட்ட அப்படின்னு கேட்கக்கூடாது, எல்லாமே நம்ம ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. ஓகேவா? குமைந்தனை, குமைந்தனை அப்படின்னா இந்த துன்பப்பட்டவனை அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டால் வேர்ச்சொல் என்ன வரும் அப்படின்னா குமை தான் வரும். ஓகேவா? குமை அப்படிங்கிறதான் வந்து வரும். குமைந்தவனை அப்படிங்கிறதுக்கு துன்பப்பட்டவனை, அப்படி இல்லைன்னா துன்பப்பட்டான், அழிவு, இதெல்லாம் வந்து பொருளாக வந்து வரும். சரியான மரபு சொல்லை தருக. சப்பாத்தி கள்ளி, அந்த சப்பாத்தி கள்ளியோட இலை பேர் என்னன்னு கேட்குறாங்க. சப்பாத்தி கள்ளி தோகையா, இல்லைன்னா தாளா, தலையா, மடலா? சப்பாத்தி கள்ளி இதெல்லாம் வந்து லட்டு. ஓகேவா? லட்டு கொஸ்டின். சப்பாத்தி கள்ளி மடல். பொருந்தா சொல்லை கண்டறிக. நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. கேள்வி வந்து பாருங்களேன், நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல், மதுரை காஞ்சி. சார் சிலபஸில் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. நம்மளுக்கு வந்து கேள்வி அந்த அந்த இலக்க இலக்கணத்தில் என்ன மாதிரி கேள்வி வைப்பாங்க அப்படிங்கிறத இங்கே வந்து விஷயம். சரியா? இதில் எது பொருந்தாது அப்படின்னா மதுரை காஞ்சி அப்படிங்கிறது தான் பொருந்தாது. ஆப்ஷன் ஏ அப்படிங்கிறது. ஏன் பொருந்தாது அப்படின்னா இந்த நற்றிணை, கலித்தொகை, பரிபாடல் இதெல்லாம் வந்து தொகை நூல்களில் வந்து வரும். மதுரை காஞ்சி வந்து பார்த்திங்கன்னா பத்து பாட்டு நூல்களில் வந்து வரும். ஓகேவா? அப்படிங்கிறப்ப மதுரை காஞ்சி தான் பொருந்தாது. அடுத்ததாக பொருந்தாத இணையை தேர்ந்தெடுக்க. பொருந்தாத இணை என்னன்னு கேட்குறாங்க. இலக்கண குறிப்பு தான். வரைந்த ஓவியம் பெயரச்சம், சென்றனர் வீரர் வினைமுற்று, பொற்றொடி வந்தால் அன்மொழி தொகை, நண்பா படி உரிச்சொல். இதில் எது அப்படின்னா வரைந்த ஓவியம் பெயரச்சம் அப்படிங்கிறது கரெக்டு, சென்றனர் வீரர் வினைமுற்று தொடர் கரெக்டு, பொற்றொடி வந்தால் அன்மொழி தொகை கரெக்டு, நண்பா படி இது வந்து பார்த்திங்க அப்படின்னா வெளியில் வந்து வரும். ஆனால் இங்கே வந்து உரிச்சொல் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொருந்தாத இணை அப்படின்னு சொல்லலாம். அப்போ சரியான விடை என்ன அப்படின்னு கேட்டால் ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு.
எதிர்ச்சொல் தருக. ஈதல். ஈதல்னா என்ன அர்த்தம்? ஈதல் ஈதல் அப்படின்னா கொடுத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். சரியா? ஈதல்னா என்ன அர்த்தம்? கொடுத்தல் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அப்போ இங்கே இந்த கொடுத்தல் அப்படிங்கிற அந்த வார்த்தைக்கு எதிர்ச்சொல் என்ன அப்படின்னா வாங்குதல்னு வச்சுக்கலாம், இல்லை அப்படின்னா ஏற்றல். ஓகேவா? ஏற்றல். ஈதலுக்கு எதிர்ச்சொல் ஏற்றல். காடு கூட்டல் ஆறு சேர்த்து எழுதுக. காடு கூட்டல் ஆறு, இதெல்லாம் வந்து லட்டு கொஸ்டின், போன குரூப் ஃபோரில் தான் கேட்டாங்க. ஓகேவா? காடு கூட்டல் ஆறு காட்டாறு. ஓர் அடியுள் முதல் மூன்று நான்கு சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது என்ன வகையான எதுகைன்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு தனியாகவே நம்ம வந்து ஒரு வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். ஒன்று மூணு நாலு இந்த சீர்களில் இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வந்துச்சு அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. ஒன்று மூணு நாலு வந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேற்கதுவாய். ஓகேவா? என்னது இது? மேற்கதுவாய். ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்ட். மேற்கதுவாய் தான் கரெக்ட். ஓகேவா? ஒன்று ரெண்டு நாலு அப்படின்னா கீழ்கதுவாய். ஓகே, அடுத்து பழமொழியை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், அதுக்கப்புறம் என்ன வரும்? மானத்தை மலை காக்குமா, பயிரை குணம் காக்குமா, மானத்தை பணம் காக்குமா, உயிரை சொல் காக்குமா? இதெல்லாம் முத முத பார்க்குறப்ப என்னடா எல்லாமே வர்ற மாதிரி இருக்கே அப்படின்னு தோணும். சரியா? இதில் எது கரெக்டு அப்படின்னா மானத்தை பணம் காக்கும் அப்படிங்கிறது தான் கரெக்ட். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும். அடுத்ததாக கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஔவையார் நம்மளுக்கு இப்போ சிலபஸில் இருக்குது ஔவையார். சரியா? ஔவையார் இயற்றிய நூல் எது? பாருங்க, வெற்றி வேற்கை அப்படிங்கிற நூல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிவீரராம பாண்டியர் எழுதினது. அப்போ இது வந்து வராது. அருங்கலச்செப்பு அப்படிங்கிறது யார் எழுதுனது அப்படின்னு கேட்டால் தெரியாது, ஆசிரியர் பேர் தெரியாது, இது வராது. நன்னெறி சிவபிரகாசர் எழுதுனது, இது வராது. அப்போ எதுவாக இருக்கும்? ஞானக்குரல் தான் ஔவையார் எழுதுனது. ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. கரை ஒரு இலக்கண குறிப்பு தருக. இந்த கேள்வியெலாம் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்துச்சு. சரியா? கரை ஒரு இலக்கண குறிப்பு தருக. இதுக்கு என்ன கரெக்டான விடை அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை. சரியா? இரண்டாம் வேற்றுமை தொகை. புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார்? புறநானூற்றில் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். ஆங்கிலம்னு வந்துட்டாலே மெஜாரிட்டி யாராக இருப்பாங்க அப்படின்னு கேட்டால் ஜியு போப் தான் இருப்பார். ஓகேவா? யாராக இருப்பார்? G U Pope. புலமை பெருங்கடல் என அழைக்கப்பட்டவர் யார்? இந்த கேள்வியெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. புலமை பெருங்கடல் அப்படின்னு சொல்லிட்டு யாரை வந்து அழைக்கிறாங்க?
முக்கியமான நபர் தான் உ வே சாமிநாதர். உவேசா, தமிழ் தாத்தா அப்படின்னு சொல்லக்கூடிய உவேசாவை தான் புலமை பெருங்கடல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. குந்தி தின்றால் குன்றும் கரையும் எனும் பழமொழி உணர்த்தும் பொருள் என்ன? குந்தி தின்றால் அப்படின்னா, குந்தி அப்படின்னா உட்காந்து, உட்காந்து நீ சாப்பிட்ற அப்படின்னா குன்றும் கரையும் அப்படின்னா பெரிய மலையாக இருந்தாலும் கரைஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. அதாவது எவ்வளோ காசு வச்சிருந்தாலும் கரைஞ்சு போகும் அப்படிங்கிறாங்க, உழைக்காம நீ சாப்பிட்ற அப்படின்னா அப்படின்னா. இதுக்கு சரியான விடை எதுவாக இருக்கும் அப்படின்னு கேட்டால் உழைக்காதவன் செல்வம் அழியும் அப்படிங்கிறது தான் சரியான விடை. மனக்குரங்கு இலக்கண குறிப்பு க தருக. மனக்குரங்கு, மனத்தை எதுக்கு உருவகப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா குரங்குக்கு உருவகப்படுத்தியிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இது வந்து உருவகம். பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை, ஆறு. இதில் வந்து பாருங்கள், கடல், ஆழி, பறவை இந்த மூன்றுமே வந்து பார்த்திங்கன்னா சேம் தான். பறவைனாலும் கடல் தான், ஆழினாலும் கடல் தான், கடல்னாலும் கடல் தான். <laughs> சரியா? இதில் வந்து எது பொருந்தாது அப்படின்னா ஆறு தான் வந்து பொருந்தாது. ஸோ ஆப்ஷன் டி அப்படிங்கிறது தான் கரெக்டு. பிழை திருத்தம் செய்க. மயில் என்ன பண்ணும், குயில் என்ன பண்ணும், ஆந்தை என்ன பண்ணும்? இதில் எது கரெக்டு? கொஞ்சம் உங்களுக்கு டைம் கொடுக்குறேன், பார்த்து சொல்லுங்கள். மயில் என்ன பண்ணும் அப்படின்னா மயில் அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள், இது என்ன வகையான தொடர்? பூங்கொடி யாழ் மீட்டினாள் எதிர்மறை தொடரா, செய்வினை தொடரா, செயப்பாட்டு வினை தொடரா, விளைவு தொடரா? பூங்குழலி எப்படி வரணும் அப்படின்னா பூங்குழலி யாழை மீட்டினாள் அப்படிங்கிறப்ப இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு வந்து மறைந்து வந்து வருது. மெஜாரிட்டி இந்த இரண்டாம் வேற்றுமை உருபு மறைந்து வருது அப்படின்னா அது வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா செய்வினை தொடராக தான் இருக்கும். இதுவே வந்து ஆள் அப்படிங்கிற அந்த வார்த்தை வெளிப்படையாக வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அது செயப்பாட்டு வினை தொடராக வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து கரெக்டான விடை என்ன அப்படின்னா செய்வினை தொடர். ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தருக. சூழ், சூழ், சூழ். கேள்வியை பாருங்கள், TNPSC கொஸ்டின் தான். சரியா? ஃபஸ்ட்டு சூழ், சூலகம் அப்படின்னு வச்சுக்கலாம். சரியா? சூலகம் அப்படின்னா என்னது? நம்ம வந்து சயின்ஸில் வந்து படிச்சிருப்போம். ஓகேவா? மகரந்தம், சூலகம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, சூழ் அப்படின்னா இங்கே கர்ப்பம் அப்படின்னு சொல்லலாம். சூழ் அப்படின்னா என்ன சொல்லலாம்? கர்ப்பம் அப்படிங்கிறது. ஓகேவா? அடுத்து வந்து பாருங்க, சூழ், சூழ்ந்து, சூழ்ந்து நம்ம இப்போ கோட்டையை சூழ்ந்து விட்டனர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? சூழ்ந்துன்னா சுற்றுறது. ஓகேவா? அடுத்து சூழ், இந்த சூழ் வந்து பார்த்தீங்கன்னா சபதம் எடுத்துக்கிறது. ஓகேவா? அப்போ ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு.
தமிழ் பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்கு உரியவர் யார்? தமிழ் பெருங்காவலர் யாரு? மறைமலையா, தனிநாயகமா, தேவநேய பாவாணரா, சாமிநாதனா? தமிழ் பெருங்காவலர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்கிறாங்க அப்படின்னா தேவநேய பாவாணரை தான் சொல்லுவாங்க. வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே எனும் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர் யார்? வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே, பாரதிதாசன், பாவேந்தர் பாரதிதாசன். மக்கள் கவிஞர் என்று அழைக்கப்படுபவர் யார்? மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு யாரை சொல்லுவாங்க? பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அடுத்தா வந்து பாருங்கள், நம்ம ஆளுங்க லாஸ்ட்டு குரூப் டூ மெயின்ஸு, அதாவது குரூப் டூ ஏ மெயின்ஸில் கேட்ட கேள்வி. ஓகேவா? புலி நட்டான் கார் அறுத்தான் அறுபதம் முரளும் மக்கச்சுட்டி என்மனார் புலவர். இந்த மாதிரி கேள்விலாம் கேட்டாங்கன்னா முதல் டைம் பார்க்குறப்ப என்னடா இது கொஸ்டினை கிழிச்சு போட்டுடலாமா அப்படின்னு தோணும். ஓகேவா? ரைட்டா? ரைட்டு. ஏன்னா பார்த்துருக்க மாட்டீங்க அந்த கேள்வியெல்லாம். ஃபஸ்ட்டு புலி நட்டான் அப்படிங்கிறது எதில் வந்து வரும் அப்படின்னு கேட்டால் இருமடி ஆகு பெயரில் வரும். புலி நட்டான் அப்படிங்கிறது இருமடி ஆகு பெயர். கார் அறுத்தான் அப்படிங்கிறது மும்மடி ஆகு பெயர். அறுபதம் முரளும் அப்படிங்கிறது அடையெடுத்த ஆகு பெயர். மக்கச்சுட்டு என்மனால் புலவர் அப்படிங்கிறது இரு பெயரொட்டு, பெயர் ஒட்டு இல்லை, இரு பெயரொட்டு ஆகு பெயர். ஸோ மூன்று ஒன்று நான்கு இரண்டு அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஓகேவா? இப்போ இதில் மும்மடி ஆகு பெயர் இருக்கு இல்லையா, அதை மட்டும் நான் வந்து என்ன பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மற்ற எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், என்னடா எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு தோணும். ஓகேவா? அதனால் மும்மடி ஆகு பெயர் மட்டும் மைண்டில் வந்து ஏற்றிக்கோங்க. இப்போ கார் அறுத்தான் இருக்கு இல்லையா, இப்போ இந்த கார் அப்படிங்கிற அந்த வார்த்தையை பாருங்களேன். இந்த கார் அப்படிங்கிறது கருமையை குறிக்கும். சரியா? கருமையை குறிக்கும். அடுத்து கார் அப்படிங்கிறது மேகத்தை குறிக்கும். அடுத்து மழையும் குறிக்கும். மேகத்துலேருந்து பொ பொழிகிற மழையும் குறிக்கும். இந்த மாதிரி முதன்மை பொருளை வந்து குறிக்காமல் அதன் மூலமாக பிற பொருட்களை உணர்த்துறது தான் இந்த மும்மடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. மூணு நிலைகளில் வந்து இது வந்து காமிக்குது. அதனால் இது வந்து மும்மடி ஆகுபெயர். சரியா? ரைட். மற்ற எல்லாமே சேமாக இருக்குது. அதனால தான் நான் என்னதான் சொன்னாலும் உங்களுக்கு வந்து என்னடா இது எல்லாமே சேமாக வர்ற மாதிரியே இருக்குது அப்படின்னு தோணும். சரியா? ரைட். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக. சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்கிறேன், சேர்த்தேன். கொஸ்டினை பார்த்தீங்களா? நம்ம ஆளுங்க கேட்குறத T N P S C சேர்க்கிறேன், சேர்ப்பேன். இப்போ சேர்க்கிறேன், சேர்ப்பேன், சேர்த்தேன் மூணுமே வந்து கிட்டத்தட்ட சேமாக இருக்கும். சேர்கிறேன் அப்படிங்கிறது வேறு. ஓகேவா? அப்போ பொருந்தா சொல் அப்படிங்கிறது சேர்கிறேன் அப்படிங்கிறது தான் வந்து கரெக்டாக வந்து இருக்கும். ஓகேவா?
அடுத்து பொறுத்துக இலக்கண குறிப்பு. எனக் கூறினான், காணாது சென்றான், இனிது பேசினாய், படிக்க வேண்டுகிறான். இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு டைம் வந்து கொடுக்குறேன், நல்லா வந்து பாருங்கள். இதுவும் group two A mains question தான். நம்மளை வந்து குழப்புறதுக்குன்னே வந்து நம்மளால் வந்து கேள்வி வந்து எடுக்கிறாங்க. ஃபஸ்ட்டு இது எனக்கூறினான் இருக்கு இல்லையா, இந்த எனக்கூறினான் அப்படின்னா இது எதை குறிக்குது அப்படின்னா வினையச்சத்தை வந்து குறிக்குது. எனக்கூறினான் கேட்கலாம், சார் என்ன சார் பெயரச்ச விகுதி வந்து வருதுல்ல அப்படின்னு. எங்கே வருது? இங்கே இக்கில் வந்து வந்திருக்குது, எப்படி பெயரச்ச விகுதி வந்து வரும்? ஓகேவா? இப்போ எச்சத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி வந்து வல்லினம் வந்து வராது. ஓகேவா? அப்படிங்கிறப்ப எனக்கூறினான் அப்படிங்கிறது வினையச்சம். சரியா? எனக்கூறினான் அப்படிங்கிறது வினையச்சம். ஏன்னா நம்மளுக்கு புதுசாக படிக்கிறப்ப ஜஸ்ட்டு உள்ளே வந்து நல்லா நோட் பண்ணாமல் இதெல்லாம் வந்து தப்பு வந்து பண்ணுவாங்க. அடுத்து காணாது சென்றான். காணாது இது வந்து வினையச்ச விகுதி வந்துருச்சு. ஆனால் காணாது அப்படிங்கிறது எதிர்மறையாக இருக்கா அப்படிங்கிறப்ப எதிர்மறை வினையச்சம். அடுத்து இனிது பேசினாய், இனிது குறிப்பு. சரியா? பண்பு வந்து குறிக்குது. அப்போ குறிப்பு வினையச்சம். படிக்க வேண்டுகிறான், இதில் காலத்தை வந்து காமிக்குது. அப்படிங்கிறப்ப நிகழ்கால வினையச்சம். இரண்டு நான்கு ஒன்று மூன்று, இது ஆப்ஷன் டி அப்படிங்கிறது கரெக்ட். அடுத்து பின்வருவனவற்றுள் வேறுபட்ட ஒன்றை தேர்ந்தெடுக்க. பலாமூசு, வாழைக்கச்சல், முருங்கைச்சரடு, அவரைக்காய். பாருங்களேன், இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது, டென்த்துலேயும் இருக்குது, லெவன்த் டுவெல்த்துலேயும் இருக்குது. சரியா? பலா மூசு, பலா பிஞ்சை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பலா மூசுன்னு சொல்லுவாங்க. வாழைக்கச்சலை, அதாவது வாழை பிஞ்சை வாழைக்கச்சல் சொல்லுவாங்க. முருங்கை பிஞ்சை முருங்கை சரடுன்னு சொல்லுவாங்க. இப்போ அவரைக்காய் அப்படின்னு வந்திருக்குது. இங்கே வந்து அவரை பிஞ்சுக்குரிய அந்த வார்த்தை தான் வந்து வரணும். அதாவது அவரை பொட்டு அப்படின்னு சொல்லி வரணும். சரியா? அவரை பிஞ்சுக்கு என்னது? அவரை பொட்டு அப்படின்னு சொல்லி வரணும். ஆனால் அவரைக்காய்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு கரெக்டான விடை என்ன அப்படின்னா அவரைக்காய் அப்படிங்கிறது தான் கரெக்டு, அதாவது வேறுபட்ட ஒன்று. சரியா? அடுத்து கீழ்கண்டவற்றில் சரியான ஒன்று என்ன? வண்டிகள் ஓடாது, அவை இங்கே உள்ளது, அது எல்லாம் வருவதும் போவதும் கிடையா. இப்போ இதெல்லாம் பார்க்குறப்ப என்னடா இவ்வளோ குழப்பமாக வந்து கேட்குறாங்களே அப்படின்னு தோணும். சரியா? லெஜண்டுக்கெலாம் வந்து பிரச்சனை இல்லை, எப்படியா அடிச்சுவாங்க. நம்ம நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் படிச்சிருப்போம் இல்லையா, அவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா இது வருமா அது வருமா எல்லாமே சேமாக இருக்கேடா அப்படிங்கிற மாதிரி தோணும். இதில் வந்து எது கரெக்டு அப்படின்னா வருவதும் போவதும் கிடையா அப்படிங்கிறதான் வந்து கரெக்டு. சரியா? அதாவது சரியான ஒன்று, வருவதும் போவதும் கிடையா அப்படிங்கிறதான் சரியான ஒன்று. இப்போ வண்டிகள் ஓடாதுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, வண்டிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்மையில் வந்து இருக்குது. ஆனால் ஓடாது அப்படின்னு கொடுக்குறது ஒருமையில் வந்து இருக்குது. சரியா? அப்படிங்கிறப்ப ஓடாதுன்னு வரக்கூடாது, வண்டிகள் ஓடா அப்படின்னு தான் வரணும். இந்த தூ வந்து வரக்கூடாது. சரியா? இப்போ வண்டி ஓடாதுன்னு கொடுத்தா கரெக்டு, ஆனால் வண்டிகள் ஓடாதுன்னு கொடுத்தா இது வந்து தவறான ஒன்று. அடுத்து அவை இங்கே உளதுன்னு கொடுத்துருக்காங்க. அவே அவை இங்கே உள அப்படின்னு தான் வரணும், உளதுன்னு வரக்கூடாது, உள அப்படின்னு தான் வரணும். ஓகேவா? ஏன்னா அவைன்னு சொல்லிட்டு பன்மையில் வந்து இருக்குது. அது எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் இங்கே எப்படி வரணும் அப்படின்னா அவை எல்லாம் தான் வரணும். ஓகேவா? அது எல்லாம் வரக்கூடாது. ஏன்னா அதுனாலே ஒன்றை மட்டும் தானே குறிக்குது, எல்லாம் வரக்கூடாதுல்ல, அவை எல்லாம் தான் வரணும். ஓகேவா? அப்போ இதுவும் தப்பு. அப்போ இதுதான் வந்து கரெக்டு. அதாவது வருவதும் போவதும் கிடையா அப்படின்னு தான் கரெக்டு. இதுவே வருவதும் போவதும் கிடையாதுன்னு கொடுத்தானா தப்பு. சரியா? ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. திருச்சிற்றம்பலம் பொருந்திய ஒன்று என்ன? அதாவது இதுக்கு முன்னால் இந்த ஊரை தமிழில் திருச்சிற்றம்பலம் அப்படின்னு தான் சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இப்போ வந்து ஸ்ரீரங்கமாவோ சிதம்பரமாவோ வேதாரண்யமாவோ விருத்தாச்சலமாவோ மாறி இருக்கு. சரியா? இதில் எது திருச்சிற்றம்பலம் எப்படி மாறி இருக்குன்னு கேட்குறாங்க. திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிறது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா சிதம்பரம் அப்படின்னு சொல்லி மாறி இருக்கு. சரியா? திருச்சிற்றம்பலம் சிதம்பரம். ஓகேவா? ரைட். அடுத்து வளை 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 சொல்லுங்க பார்க்கலாம். கேள்வி பார்த்தீங்களா எப்படி கொண்டு வந்திருக்கேன்னு பற்றி. ஃபஸ்ட்டு வலை என்னது? ஃபஸ்ட்டு வலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருவீங்க. ஆ, மீன் பிடிக்கிற வலை கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து வந்து பாருங்கள் ரெண்டாவது வலை. ரெண்டாவது வலை ஏற்கனவே தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து கரெக்டாக வந்து போட்டுருவீங்க. ஆனால் தெரியல அப்படின்னா என்னடா அது எதவா இருக்குண்டா, என்னவா இருக்கும், இது வந்து மரமாக இருக்குமா, இல்லைன்னா வேறு ஏதாவது இருக்குமா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. இப்போ மீன்பிடி வலை வலை கரெக்டு. சரியா? ஆனால் மூணு இடத்துல மீன்பிடி வலை கொடுத்துருக்காங்க. ஓகே. அடுத்து ரெண்டாவது வலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு வகை மரமாக வச்சுக்கலாம், இல்லைன்னா சுரப்புன்னை அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? சுரப்புன்னை மரம் இல்லைன்னா ஒரு வகை மரம்னாலும் ஓகே தான். பார்த்தீங்களா? ரெண்டு இடத்துல வந்து ஒரு வகை மரமும் வந்திருக்கு, சுரப்புன்னை மரமும் வந்திருக்கு. அப்போ ரெண்டில் ஏதோ ஒன்று. அப்போ இது கிடையாது, இது கிடையாது. அடுத்து இந்த வலை, இந்த வலை என்ன சொல்லுவாங்க? எலி வலை ஆனாலும் தனி வலை சிறந்தது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? பொந்து. ஓகேவா? அப்போ பொந்து எங்கே வருது? இந்த வருது. இதுதான் வந்து கரெக்ட். சரியா? வலைனா மீன்பிடி வலை, இந்த லை அப்படின்னா சுரப்புன்னை மரம், இல்லைன்னா ஒரு வகை மரம்னு வச்சுக்கலாம். இந்த வலைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பொந்து அப்படிங்கிறது தான் கரெக்ட். அடுத்ததாக பால்கனி என்ற கலைச்சொல்லுக்கு தமிழாக்கம் தருக. சொல்லுங்க பார்க்கலாம். பால்கனி நம்ம சொல்கிறோம் இல்லையா, ஏ பால்கனியில் நான் நின்றுக்கிட்டு இருக்கேன், சரியா? தேட்டரில் பால்கனி வந்து டிக்கெட் எடு சொல்கிறாங்க இல்லையா, என்ன அர்த்தம் அதுக்கு தமிழில் என்னது சொல்லுங்க பார்க்கலாம். பால்கனி என்றால் என்ன? மாடியா, திரையரங்கமா, முகப்பு மாடியா, முகப்பு மாடமா?
இது கரெக்டாக சொல்லவா? என்ன அப்படின்னா முகப்பு மாடம். சரியா? முகப்பு மாடம் தான் சரியான ஒன்று. ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. மதுரை மாவட்டம் பெரிய குளத்தில் பிறந்த தமிழ் கவிஞர் யார்? மதுரை மாவட்டம் பெரிய குளத்தில் பிறந்த தமிழ் கவிஞர் யார்? இவருக்கு வந்து கவியரசு அப்படிங்கிற ஒரு பட்டம் வந்து கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்தாங்க அப்படின்னா பரம்பு மலையில் வந்து கொடுத்தாங்க. இதை வச்சே வந்து கண்டுபிடிச்சிடணும். யார் அப்படின்னா முடியரசன். முடியரசனுக்கு முடியரசனோட ஊர் தான் மதுரை மாவட்டம் பெரியகுளம் அப்படிங்கிறது. தாள் என்ற சொல்லின் பொருள் என்ன? தாள் என்றால் என்ன? நம்ம இந்த கேள்வி நம்ம பழைய வினாத்தாள் ஏற்கனவே கொஸ்டின் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இப்போ கரெக்டாக சொல்லுவீங்க. நான் சொன்னதை வச்சு ஒரு இலக்கண குறிப்பில் நான் வந்து சொல்லியிருப்பேன். தாள் தலை அப்படிங்கிற ஒரு இலக்கண குறிப்பில் தாள்னா என்னன்னு சொல்லியிருப்பேன். அதை வச்சு தான் கொஸ்டின் வந்து எடுத்தேன். சரியா? தாள் என்ற சொல்லின் பொருள் என்ன? தாளை தலையால் அப்படின்னு கொடுத்துருப்பேன். சரியா? திருவடிகள். தாள் அப்படின்னா என்னது? திருவடிகள் என்ன? பாதம் அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? ரைட். நீ இல்லாத உலகில் இன்பம் என்பதே எனக்கு இல்லை என்று எந்த கவிஞர் தமிழ்தாயை வாழ்த்தி பாடியுள்ளார்? ரொம்ப அழகாக வாழ்த்தி பாடியிருக்கிறாரு. நீ இல்லாத உலகில் இன்பம் என்பதே எனக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கவிஞர் பாடியிருக்கிறார். யாரு? முடியரசன். முடியரசன் தான் பாடியிருக்கிறார். ஒரு பாடலே வந்திருக்கு. சரியா? தமிழ் தெய்வம் இலக்கண குறிப்பு தருக. தமிழ் தெய்வம், தமிழ் போன்ற தெய்வம் போட்டு சொல்கிற சொல்லிடக்கூடாது, ஏன்னா நம்மளால டக்குன்னு வந்து வருவாங்க. ரைட்டா? தமிழ் தெய்வம், தமிழை என்ன பண்ணியிருக்காங்க? தெய்வத்துக்கு உருவகப்படுத்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப உருவகம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. ஒருவர் ஓரிடத்தை விட்டு செல்லும்போது போகிறேன் என்று சொல்வது என்ன? ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, ஒரு இடத்த விட்டு போகிறப்ப போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னா நீங்கள் அப்படி சொன்னால் டக்குன்னு என்ன சொல்லுவீங்க? ஏய் போகிறேன்னு சொல்லாரா, போயிட்டு வர்றேன்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லுவீங்களா? அது என்ன அந்த போகிறேன்னு சொல்கிறது என்ன? எதுக்காக வந்து போகிறேன்னு சொல்லக்கூடாது? ம் ரைட். என்ன அப்படின்னா போகிறேன் அப்படின்னு சொல்கிறது அமங்கலம். ஓகேவா? அமங்கலமான வார்த்தை போகிறேன் அப்படிங்கிறது. போய் வருகிறேன் அப்படின்னு சொல்கிறது தான் மங்களமான வார்த்தை. ஓகேவா? என்ன பண்ணணும்? போய் வருகிறேன்னு தான் சொல்லணும். ரைட். ஒன்றை பற்றிய நன்மை தீமை பெருமை சிறுமை டேஷ் பற்றிய முயற்சி அறிவு உழைப்பின் பார்ப்படும். இதில் இந்த டேஷை நிரப்பணும்ப்பா. என்பன வருமா, ஆகியன வருமா, முதலியன வருமா, ஏனெனில் வருமா? ஒன்றை பற்றிய நன்மை தீமை பெருமை சிறுமை டேஷ் பற்றிய என்பன பற்றியா, ஆகியன பற்றியா, முதலியன பற்றியா, ஏனெனில் பற்றியா? இதில் எது கரெக்டாக வரும்? டைம் கொடுக்குறேன், நல்லா யோசிங்க.
இங்கே எது கரெக்டாக வரும் அப்படின்னா ஆகியன அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். சரியா? என்ன வரும்? ஆகியன அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். சரியா? ஓகே. ஸ்கூல் புக்கில் இருக்குது, லெவன்த்து ஸ்கூல் புக்கில் இருக்குது. அடுத்ததாக குறிப்பிட்ட அளவு உழைக்கவில்லையானால் குறிப்பிட்ட அளவு பயனை எய்த முடியாது. டேஷ் இவ்வுலகில் பிறந்த அனைவருக்குமே உழைப்பு தேவை. இந்த இடத்துல என்ன வரும்? ஆகவே வருமா, எனவே வருமா, மேலும் வருமா, ஏனெனில் வருமா? ஒரு அறிவுரை கருத்து வந்து வருதுன்னு வச்சுக்கோங்களேன், என்ன வரும் அப்படின்னா எனவே அப்படிங்கிறத வார்த்தை தான் வரும். இப்போ வந்து பரவாயில்ல, இது வந்து ஒரு அறிவுரை தான். குறிப்பிட்ட அளவு உழைக்கலை உழைக்கலை அப்படின்னா உன்னால் குறிப்பிட்ட அளவு பயண பயணம் வந்து எழுத முடியாது. எனவே இவ்வுலகில் பிறந்த அனைவருக்குமே உழைப்பு தேவை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரியா? அப்போ எனவே அப்படிங்கிறது தான் கரெக்டாக வந்து வரும். ஓகேவா? ஸோ நம்ம எதில் தப்பு பண்ணுவாங்கன்னா இந்த லாஸ்ட்டு ரெண்டில் தான் தப்பு பண்ணுவாங்க. முப்பத்தொம்போது நாற்பது இருக்கு இல்லையா, இதில் தப்பு பண்ணுவாங்க, கண்டிப்பாக வந்து தப்பு பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே சேமாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்படிங்கிறப்ப நம்ம நிறையா வினாக்களை வந்து பார்க்குறப்ப தான் நம்ம வந்து என்ன பண்ண முடியும் அப்படின்னா கொஸ்டின் அங்கே போய் கரெக்டாக வந்து போட முடியும். ஓகே, இன்றைக்கி நாற்பதுக்கு உங்களுக்கு எத்தனை கேள்விக்கு தெரிஞ்சு அப்படின்னு மறக்காமல் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிவிட்டு போங்க. அடுத்து இந்த மாதிரி அந் இந்த மாதிரி சூப்பரான ஒரு வினாத்தாளில் வந்து சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.